எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்கிறது வந்து பயணச் சுவடுகள். அதுவும் குறிப்பாக Italy யில் இருக்கிற Venice நகரத்தை பற்றிய சிறு குறிப்புகளை தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகத்திலேயே ஒரு அழகான இயற்கை வளம் பொருந்திய, இயற்கை அழகு பொருந்திய, கட்டடக்கலை சிற்பக்கலை நிறைந்து விளங்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது வந்து Italy அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஐரோப்பிய நாடுகளில் Italy வந்து சுற்றுலா பயணிகள் ஈர்க்கக்கூடிய முதன்மையான நாடுகளில் ஒன்றாக இருக்குது. உலகம் முழுவதும் இருந்து ஒரு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 60 லட்சம் சுற்றுலா பயணிகள் Italy க்கு வருகை தருகிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே மாதிரி தொழில்நுட்பத்திலும் சிறந்த நாடுகளில் ஒன்றாக இருப்பது Italy. உலகத்திலேயே இந்த புல்லட் தொடரிகளை முதன்முறையாக அறிமுகப்படுத்திய நாடுகளில் ஒன்று வந்து Italy. இந்த புல்லட் தொடரிகளில் பயணிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம் வந்து மிகச்சிறந்த அனுபவமாக இருக்கும். எவ்வளவு தான் வேகமாக போனாலும் ஏறக்குறைய 350 கிலோமீட்டர் வேகத்தை செல்லக்கூடிய அந்த ரயிலில் வந்து ஒரு சிறு அசைவு கூட இருக்காது. அந்தளவுக்கு ஒரு மென்மையான பயணமாக இருக்கும். இப்படி பயணித்து நம்ம வந்து சேரக்கூடிய இடம் வெனிஸாக இருக்குது. Venice வந்து உலகத்திலேயே நீரால் சூழப்பட்ட நகரங்களில் ஒன்றாக இருக்குது. Italy யில் இருக்கிற வடக்கு பகுதியில் இருக்கிற வெரோனா அப்படிங்கிற மாநிலத்தில் இருக்கிற முதன்மையான நகரங்களில் ஒன்று வந்து Venice. இது வந்து முழுக்க முழுக்க நீரால் சூழப்பட்ட நகரம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதனால் இங்கே உள்ள கட்டடங்கள் எல்லாமே நீருக்கு நடுவில் தான் அமைந்திருக்கும். அதனால் இங்கே முதன்மையாக நடக்கக்கூடிய பயணங்களில் ஒன்று வந்து படகு பயணம், படகு போக்குவரத்து தான் வந்து இங்கே அதிகமாக நடக்குது. அதே போல் அந்த கிராண்ட் கானல், பெரிய கால்வாய், கிராண்ட் கேனல்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய கால்வாய்க்கு இருபுறமும் வந்து நடைபாதைகளும் இருக்கும். அதில் நம்ம நடந்து செல்லலாம். அதை தாண்டி இங்கே உள்ள அந்த மாநகராட்சி வந்து வாட்டர் பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் பேருந்தை நடத்துகிறாங்க. இப்போ கொச்சினில் சமீபத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இது வந்து ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இந்த பேருந்து, படகு நீர் பேருந்து வந்து அமைத்திருக்கிறாங்க. அதே போல் இங்கே வந்து வாட்டர் டாக்ஸி என்று சொல்லக்கூடிய வாடகை படகுகளையும் நம்ம அமர்த்தி கொள்ளலாம். இப்படி நீங்கள் அந்த கிராண்ட் கேனலில் பயணிக்கும்போது இருபுறமும் வந்து அழகான கட்டடங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கும். அழகான தேவாலயங்கள் கண்ணுக்கு தட்டுப்படும். இதையெல்லாம் பார்க்கும்போது இயற்கை எழில் மட்டுமல்ல, கட்டடக்கலையும் சிறந்து விளங்கக்கூடிய நகரங்களில் ஒன்றாக Venice இருக்குது. Venice வந்து ஒரு தொன்மையான நகரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த காலத்தில் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளோடையும் வணிக தொடர்பு ஏற்படுத்திய ஒரு நகரமாக இருந்திருக்கு. பல்வேறு மன்னர்கள் இதை ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அப்படி மன்னர்கள் ஆட்சி காலத்தில் வந்து நிறைய வணிகம் இங்கே நடந்திருக்கு. இறக்குமதி ஏற்றுமதி இங்கே தான் நடந்திருக்கு. அதனால் ஒரு பணபலம் மிகுந்த நகரமாக இருந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க மாதிரி வீடுகளுக்கு நடுவுலையும் படகுகள் போகும். அதாவது கால்வாய்கள் இருக்கும். கால்வாய்களின் இருபுறமும் வந்து வீடுகள் இருக்கும். வீடுகளுக்கு போகிறதும் படகு போக்குவரத்து தான் நடக்குது. நம்ம சாதாரணமாக மிதிவண்டியில் போகிற மாதிரி அங்கே படகை வந்து பயணத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க.
அதே மாதிரி Venice இல் வந்து ஒரு முக்கியமான சுற்றுலா இடமாக இருக்கிறது வந்து இந்த செயின்ட் மார்க்ஸ் ஸ்கொயர், புனித மார்க்கு சதுக்கம் மற்றும் புனித மார்க்கு பேராலயம், கத்தீட்ரல், மார்க் கத்தீட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் இருக்கிற மிக பழமையான தேவாலயங்களில் ஒன்று வந்து இந்த மார்க்கு தேவாலயம். நற்செய்தி எழுதிய 4 நற்செய்தியாளர்களில் ஒருத்தராக இருக்கிறவர் வந்து புனித மார்க். அவருடைய உடல் வந்து இங்கே கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்டது அப்படிங்கிறது கிறிஸ்தவர்களோட நம்பிக்கை. அதனால் வந்து ஒரு புனித இடமாகவும் இருக்குது. இந்த மார்க்கு பேராலயத்தை சுற்றி வந்து இருக்கிற இடங்கள் தான் வந்து மார்க் ஸ்கொயர் அப்படிங்கிற மார்க்கு சதுக்கம், புனித மார்க்கு சதுக்கம். இங்கே அழகான கட்டடங்கள் இருக்குது. அதே போல் அழகான சிலைகள், மார்பிளால் செய்யப்பட்ட சிலைகளும் நிறைந்திருக்கு. இந்த மார்க் ஸ்கொயரை சுற்றி வந்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். அந்த மார்க் ஸ்கொயருக்கு பக்கத்துலேயே டோஜிஸ் பேலஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அரண்மனை இருக்குது. அங்கே வந்து அருங்காட்சியகமும் இருக்குது. அதுவும் பார்ப்பதற்கு மிகச்சிறந்த இடங்களில் ஒன்று. இதை கடந்து நம்ம ஒரு வாடகை படகை எடுத்துக்கொண்டு பயணித்தோம் என்றால் முரானோ, புரானோ, டார்ச்சலோ அப்படின்னு சொல்லிட்டு 3 தீவுகளுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அது அழகான தீவுகள். இங்கு மிக பழமையான ஆலயங்கள் இருக்கின்றன, கட்டடங்கள் இருக்கின்றன, அழகான வீடுகள் இருக்கின்றன. அதே மாதிரி இந்த புரானோ அப்படிங்கிற தீவில் வந்து ஒரு கண்ணாடி தொழிற்சாலை இருக்குது. அழகான பொருட்களை வந்து கண்ணாடி வழியாக செய்கிறாங்க. அதாவது பழமையான முறையில் செய்கிறாங்க. ஒரு 100 ஆண்டுகள் பழமையான இந்த தொழிற்சாலை. இதில் வந்து நிறைய குடுவைகள், அழகான கண்ணாடி பளிங்கு பொருட்கள்லாம் செஞ்சு நம்ம காட்சிக்கு வச்சுருக்கிறாங்க. நம்ம வாங்கிக்கலாம். இதையெல்லாம் கடந்து இந்த தீவை ஒரு சுற்று சுற்றி இந்த நகரத்தை சுற்றி வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கும்.
Sant'Elena, 500 Santa Margherita, Polpo,
இந்த பெரும் மகிழ்ச்சியோட Venice ஐ வந்து நம்ம 2 நாள் சுற்றி பார்க்கலாம். அந்த அளவுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. உண்மையிலே ஒரு மிகச்சிறந்த சுற்றுலா இடம் Venice என்பது எனது கருத்து.